வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு நிஷ்பலம் என்றால் என்ன? ஃபஸ்ட்டு நிஷ்பலம் தெரியறதுக்கு முன்னாடிங்க திக்பலம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நிஷ்பலம் என்பதை எளிதாக அறிய முடியும். முதலில் ராகு கேதுக்கள் தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே ஒவ்வொரு வீடுகளில் திக்பலம் என்பதை அடையும். அதில் பார்த்திங்கன்னா முதன்மையாக நம்மளுடைய குரு மற்றும் புதன் இந்த இரு கிரகங்களும் லக்னத்தில் திக்பலம் அடைவாங்க. சுக்கிரன் மற்றும் சந்திரன் அதாவது லக்னத்திலிருந்து 4வது வீட்டில் திக்பலம் அடைவாங்க. அதே போல் சனி பகவான் 7வது வீட்டில் திக்பலம் அடைவார். செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் இவர்கள் இருவரும் 10ஆம் வீட்டில் திக்பலம் அடைவாங்க. இந்த லக்னத்திலிருந்து 4, 7, 10 சரிங்களா, இந்தந்த கிரகங்கள் இந்தந்த வீடுகளில் திக்பலம் என்ற அமைப்பை பெறும். அப்போ திக்பலம் அடைந்த கிரகங்கள் தன்னோட தசையில் வலிமையான ஒரு அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா நன்மையை செய்ய கடமைப்பட்டது அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் பாவ கிரகங்கள் என்னும் பொழுது தீமையையும் செய்யும் என்பதில் ஐயம் இல்லை. சரி, இப்போ இந்த திக்பலம் அமைப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதில் தொடர்ச்சியாக நம்ம நிஷ்பலம் அப்படிங்கிறத இதோட ரிலேட் பண்ணி எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத இப்போ பார்க்குறோம். இப்போ நிஷ்பலம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திக்பலம் அடையக்கூடிய வீட்டிற்கு நேர் எதிர் வீட்டில் சம்மந்தப்பட்ட கிரகம் நிஷ்பலம் என்பதை அடையுங்க. அப்போது நிஷ்பலம் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 7ல் குரு மற்றும் புதன் நிஷ்பலம் அடைவாங்க. அதே மாதிரி 4ஆம் வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் சொன்னோம் இல்லைங்களா? அதே போல் சந்திரனும் சுக்கிரனும் 4ஆம் வீட்டில் திக்பலம் சொன்னோம் இல்லைங்களா? அப்போ 4ஆம் வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய வீடுகளில் சந்திரனும் சுக்கிரனும் நிஷ்பலம் அடைவாங்க. அதே போல் அதாவது 7ஆம் வீடு, லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் சனி பகவான் திக்பலம் என்று சொன்னோம். அப்போது நேர் 7ஆம் வீட்டுக்கு எதிர் வீடு என்னது? லக்னம் இல்லைங்களா? ஸோ லக்னத்தில் சனி பகவான் நிஷ்பலம் பெறுவார். அதே போல் லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன் திக்பலம்னு சொன்னோம். அப்போ அந்த 10ஆம் வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் செவ்வாயும் சூரியனும் நிஷ்பலம் என்பதை பெறுவார்கள். ஸோ இதை நம்ம இப்படி தான் கால்குலேட் பண்ணணும், நிஷ்பலம் அப்படிங்கிற அமைப்பு. சரி, இந்த நிஷ்பலம் அப்படிங்கிறது என்ன தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 3க்கு மேற்பட்ட கிரகங்கள் நிஷ்பலம் என்ற அமைப்பை பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா அவயோக ஜாதகமாக கருதப்படும். பெரிய ஒரு யோகத்தை அந்த ஜாதகம் பெற முடியாது. ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பாலும் துயரத்தையே அனுபவிக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அவருக்கு வரும். இப்போ ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்போ நீங்கள் குரு தசை உங்களுக்கு நல்லா இல்லைங்கம்மா, இப்போ இது முடிஞ்சால் உங்களுக்கு அடுத்து வர்றது சனி தசையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்க, சனி தசை நல்லா இல்லைங்க, உங்களுக்கு புதன் தசை வரும்போது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த ஜாதகருக்கு குரு சனி புதன் எல்லாமே நிஷ்பலம் பெற்று வேறு 3க்கும் மேற்பட்ட இன்னொரு கிரகமும் நிஷ்பலத்திலேயே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட தசையில் யோகத்தை பெறுவது என்பது முடியாது. சரிங்களா? அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பதே அவர்களுக்கு வந்து கிடைக்காமல் போய்விடுகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து நிஷ்பலம் என்பதை வைத்து நாம் வந்து அறிந்து கொள்ள முடியும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.